Hi, hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய budget friendly mother plant collections offer ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஆஃபர், ஒன் டே ஆஃபர், ஓகேங்களா? ஸோ ஒன் டே வரைக்கும் இருக்குமான்னு கூட தெரியல. ஒன் டே ஆஃபர். உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுலேருந்து 24 ஹார்ஸ் உங்களுக்கு வந்து ஆஃபராக இருக்கும். பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் செம்ம சூப்பராக அவ்வளோ மெச்சூர்டான பிளான்ட்ஸு. ஸோ இந்த பிளான்ட்ஸை நீங்கள் ஏன் வாங்கணும், ஸ்மால் பிளான்ட்ஸை நம்ம வாங்கிக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஸோ ஓரளவுக்கு மெச்சூர்டான பிளான்ட்ஸாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரோ பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். செம்ம சூப்பராக இருக்குது. பிரியட்டமா ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 200, 250 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். 300 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக, நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோட கொடுக்க போகிறோம். ஸோ நியூ இயர்க்கான ஸ்பெஷல் ஆஃபர். நியூ இயர்க்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடணும், அந்த மாதிரி ஒரு ஆஃபராக இருக்கும் உங்களுக்கு. So new years festival offer அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். செம சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எப்போ ஆஃபர் தருவீங்க, எப்போ ஆஃபர் தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக உங்களுக்காக ஈச் 10 10 பிளான்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன் ஒவ்வொரு வெரைட்டிலையும். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்ப ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பேரடைஸ் ரோஸு. நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது சன்லைட்டு ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிங்க்கு வித்து ஒரு பர்பிள் அண்ட் வயலட் ஷேடில் இருக்கும். சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து டார்க் வயலட் கலர் மாதிரி வரும். நடுவில் ஃபுல்லாக பர்பிள் கலராக இருக்கும். பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒவ்வொரு செடியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு செடி நான் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பிளான்ட்டோட ஃபுல் வியூ அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நாலு அஞ்சு பிரான்ச்சஸோட, நாலஞ்சு மொட்டுக்களோட, பூக்களோட சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக துளிரோட இருக்குது பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் இது மாதிரி தேடி தேடி உங்களுக்காக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோஸு, பர்ஃப்யூம் ரோஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுற ஒரு வெரைட்டி, ஒரு கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பிங்க் கலர். ஸோ பிங்க் கலர்லேயும் ஒரு சூப்பரான ப்ளூமிங்கோட ஒரு சூப்பரான வெரைட்டி கிடைக்கும். அதுவும் நிறைய மொட்டுக்களோட நிறைய பூக்களோட எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியட்டமா ரோஸ். எவ்வளோ துளிர்கள் இருக்குது, எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக க்ரோ ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இது. ரொம்ப அழகாக நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பூக்கள்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பிங்க் கலரில் பூக்கள் பூக்குதுன்னா எல்லா பொண்ணுங்களுக்கும் எல்லா வீட்டு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலராக இருக்கும். பிரியட்டமா ரோஸ் ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது மாதிரி தான் ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், சென்டிமெண்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் வந்திருக்கு. ஸோ கோச்சிக்காதீங்க, யார் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த பிளான்ட்ஸு இருக்கும். ஓகேங்களா? இதுவும் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்டல் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு variety. Only one plants available. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா baby paradise or silver line அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிங்க் வித் ஒயிட் ஷேடில் செம்ம சூப்பராக நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒவ்வொரு பிளான்ட்டும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோவில் dark Fanta orange colour rose. Summer snow rose அப்படின்னாவே நமக்கு தெரியும் எனி டைம் நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதில் ஃபேண்டா ஆரஞ்சு கலர், இது ப்ளூம் ஆச்சுன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி, ரொம்ப ரேர் வெரைட்டியும் கூட, எங்கேயுமே கிடைக்காது இந்த variety. Summer snow orange colour, Fanta orange colour, நல்ல டார்க்கர் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதோட லீவ்ஸே பார்த்தீங்கன்னா எனி டைம் இந்த மாதிரி பிளாக்கிஷாக தான் இருக்கும், அப்படியே கருகருன்னு துளிரோட தான் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக புஷ்ஷியாக பெருசாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குட்டி குட்டியாக பூக்கணும், ஆனால் நிறைய பூக்கும் அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க பிங்க் பட்டன் ரோஸ். ஸோ ஒரே செடியில் ஒரே டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 100 மொட்டுக்களுக்கு மேலே தான் வைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். அதே மாதிரி ரொம்ப சூப்பராக நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் உங்ககிட்ட இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா மாலை கட்டை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரில் சென்டரில் வச்சு கட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக 250 ருபீஸ்க்கு ஒர்த்தான ஒரு பிளான்ட். நீங்கள் சேல் பண்ணுறீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஒரு பிளான்ட்டு நல்ல பெரிய மதர் பிளான்ட் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடவைக்கு நடக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி.
ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ். ஸோ ஜெடிகா ரோஸ் வெரைட்டி எல்லாமே நடவிக்கு நடுற வெரைட்டி தான். செம்ம சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஆரஞ்சு கலர், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷேடில் சூப்பராக நிறைய பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி ஆரஞ்சு ஜெடிகா. நல்ல சூப்பராக புஷியாக இருக்குது ஒவ்வொரு பிளான்ட்டும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஜா. செடிகள் பக்கம் வந்தாலே அவ்வளோ நறுமணம் வீசக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நாட்டு ரோஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அராபிக் பன்னீர் ரோஸ். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நிறைய குல்கன் தயாரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஷியலுக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு கூட இது யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிறதுனால. ஸோ பர்ஃப்யூம் தயாரிக்க அந்த மாதிரி நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிளான்ஸும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட். ஜஸ்ட் எந்த பிளான்ட்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான். 24 ஹார்ஸ் ஆஃபர். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா red Pino. So red Pino rose உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். டார்க்கர் ரெட் கலரில் இருக்கும். கேமராவில் பார்க்க உங்களுக்கு ரெட்டாக தெரியுது, ஆனால் மெரூனிஷ் ரெட் கலரில் நிறைய பூக்கிற ஈஸியாக க்ரோத் ஆகிற ஒரு வெரைட்டி தான் ரெட் பீனோ ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ரோஸ். ஸோ இது செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ரோஸ் நேமே பர்ஃப்யூம் ரோஸ். இது பன்னீர் வெரைட்டியை சேர்ந்தது. ஸோ டார்க்கர் ஒரு வயலட் கலர் ஷேடில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கட் ரோஸு. ஸோ இது ஃபுல்லாக மொட்டாக இருக்குது செடி. இப்போ கொண்டு வந்த செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கேன். இது ப்ளூம் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ அழகாக எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இங்கிலீஷ் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஆப்ரிக்கட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், போரா போரா ரோஸ்ன்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு காப்பரஸ்டின் கலர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் இருக்கும், காப்பர் கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அதோட ப்ளூமிங் கப் ஷேப்பில் இங்கிலீஷ் ரோஸ் வெரைட்டியை சேர்ந்தது இது. ஸோ இதோட ஃப்ளவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ளூம் ஆகும். செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக நல்ல பெரிய பெரிய பிளான்ஸாக இந்த டைம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ வெரைட்டி ரோஸு. இந்த ரோஸோட நேம் எனக்கு தெரியல. ஸோ இந்த பிளான்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. டார்க்கர் ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரும் காப்பர் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் இருக்குது. ஜஸ்ட் 2 பிளான்ஸ் மட்டும் அவைலபிள். நிறைய மொட்டுக்களோட நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது midnight blue rose. So floribunda டைப்பில் பூக்கிற வெரைட்டி இதெல்லாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டியாக இருக்கும். கரு நீல கலரில் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. பார்க்குறதுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
மிட்நைட் ப்ளூ ரோஸ் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இது மாதிரி கொத்து கொத்தாக தான் எனி டைம் உங்களுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது yellow stripe rose. So golden stick rose அப்படின்னு சொல்லுவோம். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு 14 இன்ச் பாட்லேயோ இல்லை 16 இன்ச் பாட்லேயோ வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சூப்பராக உங்களுக்கு க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆக ப்ளூம் ஆக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு க்ரோத் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக கப் ஷேப்பில் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஃப்ளோரிபண்டா டைப்பில் பெருசு பெருசாக பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் ஆரஞ்சு ரோஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா நடவைக்கு நடுற வெரைட்டி. மீடியம் சைஸில் நிறைய கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்கும். டெய்லியும் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. மாலை கட்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டியும் கூட. ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ரோத் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இது ஃபுல்லாக ப்ளூம் ஆயிடுச்சு, கொட்டுற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதோட ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ப்ளூம் ஆக ப்ளூம் ஆக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட மொட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். காப்பர் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய க்ரோத் வந்துக்கிட்டே இருக்கும். காப்பர் ஆஸ்டின் ரோஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்த்துக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நிறைய பிரான்ச்சஸோட சூப்பராக சீக்கிரமாக புஷியாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெடிகா. ஆரஞ்சு ஜெடிகா தான் இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம், ரெட்டு ஜெடிகா கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெடிகா. ஸோ பிங்க் கலரில் ஃப்ரண்ட் சைட்லேயும் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் க்ரோத் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக அதோட தண்டெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நிறைய பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. பிங்க் ஜெடிகா. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் ஆர் ஆந்திர பன்னீர் ரோஸ்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்டில் வந்திருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பன்னீர் ரோஸ்னாவே நமக்கு தெரியும் நிறைய நிறைய எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பஞ்ச் பஞ்சாக பூக்கும் அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி டபுள் டிலைட் ரோஸ். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் ஆகக்கூடிய ஒரு variety double delight rose. Flower ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷேடில் சூப்பராக இருக்கும் டபுள் டிலைட் ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது summer snow yellow rose. So இது ப்ளூம் ஆகும்போது எல்லோ கலரில் சென்டரில் இருக்கும். ஸோ ஃபுல்லாக ப்ளூம் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் 2-3 டேஸ் ஆச்சு அப்படின்னா ஒயிட் ஷேட்க்கு வந்துடும். நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய ஒரு சிங்கிள் பெட்டல் ரோஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ரோஸ். பிளாக் ரோஸ் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ செம்ம சூப்பராக ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக பஞ்ச் பஞ்சாக பூக்களோட துளிர்களோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பிளாக் ரோஸ். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா changing rose or pinata rose, Calcutta rose, love and peace rose அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் இருக்குது இந்த ரோஸ் செடிக்கு. ஸோ பூக்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பூக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். காம்பெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நீட்டு நீட்டமாக அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. ஸோ இது ஃப்ளவர் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 to 4 கலராக சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஸோ அதோட ஃப்ளவர் ஃபுல்லாக ப்ளூம் ஆனதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், ஒரே செடியில் என்னென்ன கலரில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃப்ளவர் பிளான்ட்ஸஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரே செடியில் நிறைய கலர்ஸ் எனக்கு பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த ரோஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆப்பிள் ரெட் ரோஸ். ஸோ பெருசு பெருசாக பூக்கணும், ரெட் கலரில் பூக்கணும், அதே மாதிரி நிறைய ஒரே டைமில் நிறைய பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆப்பிள் ரெட் ரோஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு பிரான்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கிற ஒரு சூப்பரான variety apple red rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ஆரஞ்சு நாட்டு ரோஸ். இது ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடுச்சு. ஸோ ப்ளூம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்கும், செம்ம சூப்பரான ஒரு ஆரஞ்சு நாட்டு ரோஸ். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஸ்கின் கலரில் செம்ம சூப்பராக உங்களுக்கு ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், பாண்ட்ஸ் க்ரீம் மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். நாட்டு ரோஸ் மாதிரி உங்களுக்கு செம்ம ஸ்மெல் இருக்கும். நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பிரிட்டிஷ் குயின் ரோஸ். ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது star yellow, Mirabel yellow rose அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் பார்த்திங்கன்னா நடவைக்கு நடுற வெரைட்டி, மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற வெரைட்டி தான். ஸோ இந்த பிளான்ஸ்லாம் இந்த 150 ருபீஸ் ஆஃபரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செம்ம சூப்பரான ஹெல்த்தியான கலெக்ஷன். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா உங்கள் வீட்டை ரொம்ப அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு 5 பிளான்ட்ஸ் வாங்கி வச்சிங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். உங்கள் தோட்டமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ்லாம் இப்போது நமக்கு நியூ இயர் ஆஃபரில் ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம MSS parcel service and professional கொரியரில் send பண்ணுறோம். MSS அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸ், ஹோம் டெலிவரி கிடையாது. நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கணும். ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது உங்கள் ஏரியாவில் ஹோம் டெலிவரி பண்ணுறாங்கன்னா பண்ணுவாங்க. நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்கன்னா கால் பண்ணி வந்து வாங்கிக்க சொல்லுவாங்க.
இதுவே டவுன் ஏரியாவில் இருக்கீங்க, ரெகுலராக வந்து மற்ற ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணுறாங்கன்னா இதுவும் பண்ணுவாங்க. Maximum 90% professional courier home delivery பண்ணுறாங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் பொறுத்த வரைக்கும் சாயில் ரிமூவ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸ் அனுப்புவோம். உங்களுக்கு வித்து சாயிலோட வேணும் அப்படின்னா நீங்கள் வித்து சாயில் ப்ரொஃபஷனல் கொரியர்னு போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வர 3 to 4 hours ஆகும். ரிப்பீட்டடாக மெசேஜோ ரிப்பீட்டடாக காலோ பண்ணாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.